இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, நம்ம கிடா தான் இன்றைக்கி நீச்சல் போட போகிறோம். முன்னாடியே ஒரு வீடியோவில் கேட்டிருப்பேன், இதோட நீச்சல் போகிற வீடியோவும் முடி வெட்டுற வீடியோவும் சொல்லிட்டு வேணுமான்னு கேட்டிருந்திருப்பேன். அதுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதில் வந்து இன்றைக்கி மொதல் வந்து நீச்சல் போட போகிறோம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். இது வந்து கண்டிப்பாக ஷார்ட்ஸ்குள்ளே இருக்கிற டைமிங் கொண்டு வர முடியாது. ஒரு லாங் வீடியோ தான் மேக் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸுக்கு தர அளவுக்கு இதுக்கும் உங்களோட ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எடுத்துகிட்டே நான் சொல்கிற வரையும் எடுத்துகிட்டு
ம்.
அதே மெயின்டைன் பண்ணி இன்னும் கொஞ்சம் கூட வருது இருக்கையா. வணக்கம் மக்களே. ஊருக்குள்ளே கொண்டு வரும்போது வந்து எங்கள் ஏரியாலேயே நாங்கள் ஒருத்தர் தான் இந்த சண்டை கடை வச்சுருக்கோமா. அதனால் வரும்போதெல்லாம் அதை பார்த்தோன்னே கொஞ்சம் அதிசயமாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன அது ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கிட்டு இருந்தாங்களா. அதனால தான் அவங்கள்ட்ட சொல்கிறதுனால வீடியோ எடுக்க முடியல. விட்டு விட்டாக தான் எடுத்து வச்சுருப்போம். டக்குன்னு ஆள் வந்துடுவாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு வரதுக்குள்ள டைம் ஆயிரும். இப்போ கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம். இங்கிட்டலாம் ஆள் ஆட மாட்டோம் வந்து கம்மி தான். அதனால வந்து இங்கிருந்து வீடியோவை தொடர்றோம். ஸ்டார்டிங் வளர்க்குற நிறைய பேர் வந்து நானுமே ஸ்டார்டிங் வளர்க்கும் போது கடா பின்னாடி வந்துட்டு இருக்கோம். சரி வருதுன்னு நினச்சி நான் பாட்டுக்கு அசால்ட்டாக போயிட்டு இருப்பேன். தப்புன்னு வந்து பின்னாடி அடிச்சிடும். அதனால கொஞ்சம் கவனமாக வரணும். ஏன் இவ்வளோ ஏன் இதுட்டே நான் பல தடவை முட்டு வாங்கியிருக்கேன். இது குட்டியாக இருக்கும்போது. இப்போ பெருசாக வாங்கினதில்லை, கொஞ்சம் கவனிச்சாச்சு. ஏன்னா கெடா என்னென்ன பண்ணணும்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு கட்டம் நம்ம தானே வளர்க்குறோங்கும் போது கெடாவோட குணாதிசயம் புரியும். இது வந்து முன்னாடி நடக்க விட்டு முட்டும், இது வந்து பின்னாடி திரும்பிக்கிட்டு முட்டுங்கிற மாதிரி தெரியும். அதனால வந்து கெடா வந்து ஸ்டார்டிங் வளர்க்கும் போது ரொம்ப கவனமாக இருங்க. இப்படி நின்றுக்கிட்டு இருப்போம், சடார்னு இப்படி முட்டும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி குளிக்க வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். போகும்போது டயர்டில் வரும். ஏன்னா நீச்சலை போட்டு நம்ம வாட்டி வதக்கிடுவோம். அதனால் வந்து எதுவும் பண்ண முடியாது. மேக்ஸிமம் டயர்ட் ஆயிரும். இந்த மாதிரி வரும்போது ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அப்போ வந்து கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். வா அப்படியே எடுத்துக்கிட்டானே இருக்க.
ம். ஆமாண்ணே.
குடிகார நண்பர்களே, இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். ஏன் சொல்கிறேன்னா இதனால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். கரெக்டாக ஒரு 2 வருஷம் இருக்கும். மாட்டை குளிப்பாட்டுறதுக்கு காலையிலேயே குளிப்பாட்ட வந்தோம். குளிப்பாட்டிட்டு கரெக்டாக இந்த இடம் தான் நினைக்கிறேன். கரெக்டாக காலை வைக்கிறேன், ஒரு ஏற்று. என்னென்னு பார்த்தா கீழே இருந்து பெரிய பீர் பாட்டில் ஏற்றிட்டு அப்புறம் ஒரு ஒரு மாதம் அவதிப்பட்டேன். அதனால் சொல்கிறேன், தயவு செய்து குடிங்க. அது உங்கள் விருப்பம், உங்கள் உடம்பு நீங்களே கெடுத்துக்கோங்க. அதை பற்றிலாம் நான் எதுவும் சொல்ல முடியாது. குடிச்சிட்டு இந்த மாதிரி மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா குளத்துக்குள்ளே போடுறீங்க, தண்ணி வந்தால் திருப்பி அதே கரை சைடு போட்டிங்கன்னா பல பேருக்கு ஆபத்தாக முடியும். அதனால் ஒரு ரெக்வஸ்ட்.
கிடாவை குளிப்பாட்ட வந்தோடனே ஃபஸ்ட்டு உள்ளே வந்து கிடாவை நனைச்சிட்டு கரை ஏற்றிட்டு இந்த அழுக்கெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு, அழுக்கெல்லாம் போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் திருப்பி உள்ளே போயிட்டு அதை அசர்ற வரைக்கும் நீச்சல் அடிக்க வைக்கணும். திருப்பி கரை ஏற்றணும். ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் திருப்பி அந்த தேய்க்கிற இடம்லாம் தேய்ச்சிட்டு நல்லா இந்த மண்டை இடுக்கு காதெல்லாம் நல்லா கழுவி தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி உள்ளே போய் அசர்ற வரையும் போடணும். அது குறிப்பிட்ட டைமிங் இருக்கும் கிடா அசர்ற வரையும். அந்தளவுக்கு போட்டிங்கன்னா அது கிட்டத்தட்ட அதுக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். இது பண்ணுறதுனால கிடாக்கு வந்து இந்த சண்டைக்கு ரெடி பண்ணுவாங்கள்ல, அந்த டைம்லாம் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா 2 நாளைக்கு ஒருக்கா நீச்சல் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இது நீச்சல் வந்து கிடா போடுறதுக்கு ரொம்ப நல்லது. அது இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து நீச்சல் போடுறதுக்கு உங்கள் ஊரில் வந்து வசதி இல்லை அப்படிங்கும்போது இப்போ டவுன் சைடு இருக்கிறவங்களுக்குலாம் குளத்துல போய் குளிப்பாட்டுறதுனால முடியாது. வீட்டில் இருந்தே வச்சு குளிப்பாட்டி நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அதே மாதிரி நீச்சல் போடும்போது வந்து நம்ம முன்னாடி கைத்தை பிடிச்சிட்டு போட முடியாது. கிடாயை வந்து முன்னாடி திருப்பிட்டு வாழை பிடிச்சி தூக்கிக்கலாம். வாழை பிடிச்சி தூக்கினால வால் உடையுமோலாம் யாரும் பயப்பட தேவையில்ல. தண்ணிக்குள்ளே இருக்கும்போது அது வந்து பெருசாக அதுக்கு வலியோ எதுவுமே ஏற்படாது. அது அதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காது, போடவும் முடியாது, அது சரியான முறையே இல்லை. என்ன பண்ணால் கரெக்டாக ஆழமான இடத்துக்கு கொண்டு போயிட்டு கிடாவை திருப்பிக்கணும். கிடாவோட பின்புறம் வந்து நம்ம சைடு இருக்கும். கரெக்டாக கிடாவோட வாழை பிடிச்சிங்கன்னா அது நீந்துற இடத்துல இப்படி பிடிச்சி தூக்கிட்டிங்கன்னா அது நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து உனக்கு ஒரு கணக்கு தெரியும், கிடா டயர்ட் ஆயிடுச்சுங்கும் போது நம்ம விட்டுறலாம் கிடாயை. இதனால் வந்து கிடாய்க்கு வால் உடையிறதோ அந்த பிரச்சனை இருக்காது. தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால பெருசாக வந்து வெயிட் தெரியாதுங்கிறதுனால அதுக்கு வலிக்காது. ஓரளவுக்கு பையன் டயர்ட் ஆகிட்டாப்புல கொஞ்சம் கரைக்கி விட்டு எடுப்போம். இப்போ வந்து நம்ம ஒரு வாட்டி லைட்டாக நீச்சல் போட்டு மேலே கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம அழுக்கு தேய்ச்சி எடுக்கணும். அதுக்கு நான் வைக்கலில் ஷாம்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். வைக்கலில் தேய்ச்சா கொஞ்சம் நல்லா அழுக்கு போகும், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. லைட்டாக தண்ணியில் முக்கிட்டு நல்லா தேய்க்க வேண்டியதான். ஒரு கெடாயை குளிப்பாட்டுறதுக்குள்ளே கெடா டயர்டாக இல்லையோ நம்ம டயர்டாயிருவோம்.
இந்த கொம்பு இடுக்கலலாம் கொஞ்சம் நல்லா விட்டு எடுங்க, ஏன்னா அங்கெல்லாம் அழுக்கு நிறையா இருக்கும். அதே மாதிரி கடாயை பொறுத்த வரைக்கும் இந்த கால் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அழுக்கு நிறையா இருக்கும். அங்கே வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்படி தான் அடிக்கும் அப்பப்போ, கவனமாக இருக்கணும். தலையில் இருக்கிற அழுக்குக்கெல்லாம் ஒரு குளியலெல்லாம் கண்டிப்பாக போகாது. வாரத்துக்கு 3 குளியல் போட்டால் தான் பழையபடி ஒரு சைன் கலருக்கு கொண்டு வர முடியும். போன வாரமே குளிப்பாட்டி இருக்க வேண்டியது, தொடர்ந்து 10 நாளாக மழை பெஞ்சதுனால குளிப்பாட்ட முடியல. இன்றைக்கி வெயில் அடித்ததுனால வேலையை முடிச்சுட்டு வந்து குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கோம். ரெண்டே ரெண்டு ஷாம்பு போதும் நினச்சி 2 ஷாம்பு கொண்டு வந்துட்டேன். 2 ஷாம்பு பத்தலை. 2 ஷாம்பு போட்டு எவ்வளோ போட்டாலும் நுர வர மாட்டேங்குது. நுர வந்தால் தானே அடித்து நம்ம குளிப்பாட்டுறதுக்கும் கரெக்டாக இருக்கும், அழுக்கு போக முடியுது. இதெல்லாம் பாருங்க, அழுக்கு அப்படியே இருக்குது. எப்படியா இருந்தாலும் முடி வெட்ட போகிறோம், ஃபுல்லாகவே ஃபுல் கட்டு போட்டுருவோம். போட்டு திருப்பி தான் வளர வைக்கணும். டூ மொதல் வாட்டி வந்து நான் லைட்டாக நினச்சி விட்டேன். உள்ளே இழுத்துட்டு வந்து நீச்சலை போட்டு கொண்டு போய் ஷாம்பு போட்டேன். ஷாம்பு போட்டதையும் எடுத்து விட்டாச்சு. இப்போ ரெண்டாவது வாட்டி நீச்சல் போட்டு கொண்டு வரோம். வா, ரொம்ப ஆழத்துக்குலாம் போகணும்னு அவசியம் இல்லை. ஆடு வந்து முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். கரெக்டாக திருப்பிக்கோங்க. காலை வந்து நீங்கள், நான் நேராக நிற்கலாம், நான் அகட்டி வச்சிருக்கேன் காலை. ஏன்னா அது வீசும்போது கால் வந்து உங்கள் காலில் அடிபடும், கால் வலிக்கும்.
அவ்வளோதான். பையன் ரொம்ப நாள் கழிச்சு வர்றதுனால ரொம்ப டயர்டாகிட்டான். இதுக்கு மேலே விட்டா பையன் தாங்க மாட்டான். கரை ஏற்றிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். மக்களே, கடாயை வந்து நல்லா குளிப்பாட்டியாச்சு. நல்லா குளிப்பாட்டுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இன்னும் அங்கங்கே நிறையாவே இருக்குது. இது ரொம்ப நாள் கராங்கிறனால வந்து முடி வெட்டும் போது தான் போகும் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா நானும் முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சி பார்த்து டைம் போகலை. அப்படி இல்லைன்னா வாரம் 2 வாட்டி குளிப்பாட்டினோம்னா போகும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் அடுத்த வீடியோலேயே முடியை வெட்டிடுவோம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ போகும்போது ஸ்கூல் ஒரு டைமுங்கனால நிறையா வண்டி ஆட்டோலாம் வந்துட்டு இருக்கும். அதனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். மக்களே, என்னோட ஷார்ட்ஸுக்கு நீங்கள் தர ஆதரவு மாதிரியே இந்த லாங் வீடியோக்கும் கொடுத்தீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் அந்த மாதிரி லாங் வீடியோஸ் வந்து நிறைய ஆர்வத்தோட போடுவேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிக்கலாம்.